بسم الله الرحمن الرحيم.
إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹதா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல ஏக இறைவனின் இனிய திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் இறை அருளையும் இறை மன்னிப்பையும் இறை பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நாம் தொடர்ச்சியாக துவாவினுடைய முக்கியத்துவம் அதனுடைய வழிமுறையும் பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருமறை குர்ஆனின் மூலமாக படைத்த அல்லாஹ்விடத்திலே துவா கேட்பதனுடைய அவசியத்தையும் அதனால் ஏற்படக்கூடிய பலனையும் ஒவ்வொரு அடியார்களும் படைத்த ரப்புல் ஆலமிடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும், துவா கேட்க வேண்டும், படைத்தவனுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், அதில் ஆர்வமுடையவர்களாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே துவா செய்யக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனின் மூலம் நமக்கு தெளிவுபடுத்துகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். நமக்கு நம்ம அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டிய வழிமுறை என்ன, என்ன கேட்க வேண்டும் என்பதை முதற்கொண்டு அல்லாஹு தஆலா நமக்கு குர்ஆனின் மூலமாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனின் மூலமாக ஒவ்வொரு இறை அடியார்களும் படைத்த அல்லாஹ்விடம் மட்டுமே பிரார்த்தனை செய்ய வேண்டும், அவனிடத்தில் மட்டுமே கேட்க வேண்டும், இதை எல்லோரும் கடைபிடிக்க வேண்டும் என்று அல்லாஹு தஆலா வலியுறுத்துகின்றான். எனவே இந்த புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் இன்றைக்கு பார்க்க போவது மிக சிறப்பு வாய்ந்த இரவை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நமக்கு வழங்கியிருக்கின்றான். புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தினுடைய இறுதி பத்து தினங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தில் மிகவும் முக்கியம் வாய்ந்த நாளாக குர்ஆன் அருளப்பெற்ற நாளாக லைலத்துல் கத்ருடைய இரவை அடையக்கூடிய பாக்கியத்தை இறைவன் நமக்கு வழங்கியிருக்கின்றான். எனவே அந்த லைலத்துல் கத்ருடைய இரவு எவ்வளோ ஒரு முக்கியமான இரவு. அந்த ஒரு இரவிலே நாம் அல்ல படைத்த அல்லாஹ்விடத்திலே என்ன கேட்க வேண்டும் என்பதை கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். ஏனென்றால் அவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு இரவு. அந்த முக்கியமான ஒரு இரவிலே நாம் அல்லாஹ்விடத்தில் என்ன கேட்க வேண்டும் என்பதை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேட்டு நமக்கு அந்த பிரார்த்தனையை கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அந்த லைலத்துல் கத்ர் ஒரு இரவை பற்றி அல்லாஹ் தாலா மகத்துவத்தை மக்களுக்கு புரிய வைப்பதற்காக, தெளிவுபடுத்துவதற்காகவே அல் கத்ர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சூறாவை அல்லாஹு தாலா அந்த லைலத்துல் கத்ரை பற்றி ஒரு சூறாவை அல்லாஹ் இறக்கி நமக்கு வழங்கியிருக்கின்றார். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த சூறாவினுடைய துவக்கத்திலிருந்து முடிவு வரை லைலத்துல் கத்ருடைய மகிமையும் மகத்துவத்தையும் சிறப்பையும் நமக்கு குறிப்பிடுகிறான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், இன்னா அன்சல்நாஹு ஃபி லைலத்துல் கத்ர். நாம் அல்லாஹ்வுடைய வேதமாக இந்த குர்ஆனை கண்ணியமிக்க அந்த லைலத்துல் கத்ருடைய இரவிலே நாம் இறக்கியிருக்கின்றோம். ஒமா அத்ராகமா லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ருடைய இரவு எது என்பது உங்களுக்கு இது அறிவித்தது. ஒமா அத்ராகமா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி ஹைரு மின் அல்ஃபி ஷஹர். அந்த லைலத்துல் கத்ருடைய மகத்துவம் எப்படிப்பட்டது என்றால் ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். நமக்கு லைலத்துல் கத்ருடைய மகத்துவத்தை புரிய வைப்பதற்காகவே அல்லாஹ் தஆலா உமா அத்ராகமா லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ருடைய பற்றி உங்களுக்கு அறிவித்தது எது என்று நம்மளை கேள்வி கேட்டு அல்லாஹ் தஆலா விளக்கம் அளிக்கிறான். லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ர் இருக்கிறது ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட ஒரு சிறந்த ஒரு இரவு. நாம் அவ்வளவு நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மிக பாக்கியம் புரிந்த ஒரு இரவு என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். தனஸ்ஸலல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம். அந்த இரவிலே வானவர்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்வுடைய கட்டளையினுடைய அடிப்படையிலே விஷயங்கள்லாம் தீர்மானித்தவர்களாக இறங்குகின்றார்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அந்த இரவிலே வானவர்கள் படைப்படையாக வருகின்றார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகை இருக்கிறது. எதுவரை இது நீடிக்கிறது? சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், ஃபஜ்ருடைய வக்து வருகின்ற வரை, ஃபஜ்ருடைய நேரம் வரை சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தஆலா மிக சிறப்பு மிக்க அந்த இரவை நமக்கு வழங்கியிருக்கிறார். அந்த இரவு ஃபஜ்ர் வரை நடக்கிறது. ஆயிரம் மாதங்களுடைய சிறந்த இரவுடைய கடைசி பகுதி ஃபஜ்ருடைய வக்து வரை என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்போ லைலத்துல் கத்ர் இரவை பற்றி மகத்துவம் மிக்கது, சிறப்பு மிக்கது என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றான். அப்போ அந்த இரவிலே நாம் செய்ய வேண்டிய அமல்கள் என்ன என்பதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு வழிகாட்டியிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த இறுதி பத்து தினங்கள் எப்படி இருந்தது? யஜிதைது ஃபி அஷ்ரி ரமலான் மாலா யஜிதுது ஃபி கைரிஹி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய கடைசி பத்து தினங்களில் அதிகமான முறையில் இபாதத்தில் இருப்பார்கள். இந்த பத்து தினங்களில் இருப்பதை போன்ற வேறொரு காலங்களில் அல்லாஹ்வுடைய தூதர் இருந்தது இல்லை என்று அறிவிக்கக்கூடிய அளவிற்கு நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்து தினங்கள் அதிகமான முறையில் இபாதத்துக்களை இரவு நேரங்களில் முழுமையாக இருந்து இபாதத் செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம் என்றால், நாமும் அதை போன்று நம்முடைய வாழ்நாளில் நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த லைலத்துல் கத்ருடைய இரவிலே கட ரமலானுடைய கடைசி பத்து தினங்கள் இபாதத்திலே நாம் கழிக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வகான யஅ்தகிஃபு ஃபில் அஷ்ரில் அவாகிர் மின் ஷஹரி ரமலான், ரமலானுடைய மாதத்தின் கடைசி பத்து தினங்களும் அல்லாஹ்வுடைய தூதர் பள்ளிவாசலிலே இஅ்திகாஃப் இருப்பார்கள். எதற்காக? தஹர்ர லைலத்துல் கத்ரி, லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மரணம் அடைகின்ற வரை அவர்கள் இறுதி பத்து நாட்கள் பள்ளிவாசலில் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறார்கள் என்பதை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நமக்கு அறிவிக்கிறாங்க. இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய கடைசி பத்து தினங்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் அருளையும் மன்னிப்பையும் பெற்றுக்கொள்ள வேண்டும், ஆயிரம் மாதங்களை சிறந்த ஒரு இரவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி பத்து தினங்கள் தங்களுடைய நேரங்களை முழுமையாக இப இபாதத்திலேயே திலாவத்துல் குர்ஆனையும் வணக்க வழிபாடுகளிலும் தொழுகையிலும் திக்ர்களிலும் தஸ்பீகளிலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமையான முறையில் ஃபஜ்ர் வரை கழித்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே நம்முடைய வாழ்வில் நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அந்த பாக்கியத்தை நாம் விட்டுவிடாமல் அந்த இறுதி பத்து தினங்களும் நாம் இரவு நேரங்களிலே இபாதத்துகளிலே ஈடுபட வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அல்லாஹ் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை குறிப்பிடுகிறார்கள், இதா தஹல அஷ்ரல் ஃபில் அஷ்ரல் அவாகிர் மின் ரமலான் அஹ்ய லைல வைகத ஆதவு ஷத்து மிஅதர். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய மாதத்தின் கடைசி பத்து தினங்களை அடைந்து விட்டால் இரவை ஹயாத்தாக ஆக்குவார்கள். தன்னுடைய மனைவி தன்னுடைய குடும்பத்தினர்களையும் இரவு நேரத்தை ஹயாத்தாக்கும்படி வலியுறுத்துவார்கள். இபாதத்துகளிலே அதிகம் அதிகமாக அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள் என்பதை அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய மாதத்தின் கடைசி பத்து தினங்கள் வந்துவிட்டால் இரவை ஹயாத்தாக ஆக்குவார்கள். இரவு முழுவதும் இபாதத்திலே கழிப்பார்கள். அல்லாஹ்விற்கு பொருத்தமான விஷயங்களில் ஈடுபடுவார்கள். அல்லாஹ் விரும்புகின்ற காரியத்தை செய்வார்கள். அல்லாஹ் பொருத்தமான வார்த்தைகளை பேசுவார்கள். அல்லாஹ் விரும்புகின்ற இபாதத்துகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். தானும் ஈடுபடுவார்கள், தங்களுடைய குடும்பத்தினர்களையும் ஏவுவார்கள் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வணக்க வழிபாடு ரமலானுடைய கடைசி பத்து தினங்களில் இருந்ததை நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். இப்படிப்பட்ட அந்த ஒரு இரவை நாம் அடையும் பொழுது அந்த பிரார்த்தனை என்ற துவா என்கின்ற அந்த இபாதத் இரவு முக்கியமான ஒன்று. ஒரு இபாதத்துகளிலேயே மிக அடிப்படையான இபாதத்து பிரார்த்தனை, துவா தான். அல்லாஹ்ட்ட கேட்கிற துவா இருக்கிற இபாதத்து இருக்கிற அது மிக முக்கியமான ஒரு துவா பிரார்த்தனை. துவா கேட்பது ஒரு முக்கியமான இபாதத்தாக இருப்பதினால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலேயே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இவ்வளவு மகத்துவமிக்க ஒரு இரவுல இபாதத்தை பற்றி கூறியிருக்கும் பொழுது அப்ப துவா முக்கியமான இபாதத் அல்லவா என்ற அடிப்படையில் தான் ஆயிஷா அம்மையார் இந்த உம்மத்திற்கு இந்த பாக்கியத்தை கிடைக்கும் பொழுது அந்த பாக்கியமிக்க அந்த நாளிலே நாம் என்ன கேட்க வேண்டும், என்ன ஓத வேண்டும், என்ன அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் என்பதை கேட்டு நமக்கு விஷயத்தை வாங்கி கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அதை நாம் கண்டிப்பாக ஒவ்வொரு மூமினான அடியார்களும் நாம் கடைபிடிக்க வேண்டும்.
அவ்வளவு மகத்துவமிக்க அந்த இரவு, ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்து தினங்களில் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் வணக்க வழிபாடு செய்திருக்கிறார்கள். மற்றொரு அறிவிப்பில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹல்ல லைலத்துல் கத்ர் ஃபில் அஷ்ரில் அவாகிர் ஃபில் வித்ர், ரமலானுடைய மாதத்தினுடைய கடைசி பத்தில் ஒற்றைப்படையிலும் கூட அந்த இரவை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்பதையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு லைலத்துல் கத்ர் இரவினுடைய இரவை பற்றி அறிவிப்பு செய்திருக்கிறார். ஆக எந்த நாள் என்று நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது, அதை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அறிவிக்கவில்லை. ஒரு நாள் ஐந்து ஐந்து இரவுகளில் ஒரு இரவு. எனவே அல்லாஹ்வுடைய தூதர் கடைசி பத்து தினங்கள் ஏத்திகாப் இருந்து அதை அடைவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார் என்று சொன்னால், அப்படிப்பட்ட மகத்துவமிக்க ஆயிரம் மாதங்களை சிறந்த ஒரு இரவிலே இபாதத்துக்களிலேயே அடிப்படையான ஒரு இபாதத்தாக இருக்கக்கூடிய துவா, அந்த துவாவிலே அந்த பிரார்த்தனை என்கின்ற அந்த துவா என்னவாக இருக்க வேண்டும், என்ன துவாவை நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் என்பதை ஆயிஷா அம்மையார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தன் கணவரிடத்திலே கேட்டு நமக்கு வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். அவங்க கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், இன்ன அரைத்து இன்ன அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அடையக்கூடிய பாக்கியமும் நசீபோ கிடைத்து விட்டால், அந்த காலம் வந்து விட்டால், அந்த நேரம் வரும்பொழுது நாம் மா அகூலு ஃபீஹா, அதிலே நான் என்ன ஓதுவது, அதிலே நான் என்ன கேட்பது அல்லாஹ்விடத்திலே என்று ஆயிஷா அம்மையார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்கிறாங்க. இதில் நாம் நல்லா புரிந்து கொள்ள வேண்டும், துவா என்பது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒன்று. அந்த துவாவை அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு என்று சொன்னால், அந்த இரவில் நாம் இபாதத்துக்களினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த பிரார்த்தனை என்ற இபாதத்தை, துவா என்ற இபாதத்தை அந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் என்று கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா அம்மையாரை பார்த்து சொன்னார்கள், கூலி நீங்க அந்த நேரத்தில் அல்லாஹ்ட்ட கேளுங்க, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப ஃபஅஃபு அன்னி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு, ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு ரமலானுடைய கடைசி பத்து தினங்களிலும் ஒற்றைப்படைகளிலும் இருக்கிறது என்று கூறியிருக்கிறார் சொன்னால், அந்த இரவை அடைகின்ற பொழுது அந்த இரவு காலங்களில் ரமலானுடைய கடைசி பத்து தினங்களிலும் நாம் கேட்க வேண்டிய பிரார்த்தனை என்னவென்று சொன்னால், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு கூறுகின்றார்கள், அல்லாஹும்ம இன்னக அஃபுன், இறைவா எங்களை படைத்தவனே, அல்லாஹும்ம இறைவா இன்னக அஃபுவன், நிச்சயமாக நீ மன்னிக்கக்கூடியவன். அல்லாஹ்வை புகழ்றாங்க முதல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி கற்றுக் கொடுக்குறாங்க பாருங்க. நாம துவா செய்வதாக இருந்தால் அல்லாஹ்வை புகழ வேண்டும், அல்லாஹ்வை பெருமைப்படுத்த வேண்டும். ஏனென்றால் மன்னிக்கக்கூடியவன் அவன் மட்டும்தான். பாவங்களை மன்னிக்கக்கூடிய வலிமையும் அது போக்கக்கூடிய வலிமையும் அழிக்கக்கூடிய அதிகாரமும் அல்லாஹ் ஒருவனிடம்தான் இருக்கிறது. நாம பாவ மன்னிப்பு தேடியே ஆக வேண்டும் என்பதை உணர்த்துகின்ற வகையில் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்குறாங்க. அல்லாஹும்ம இன்னக அஃபுன், யா அல்லாஹ் நிச்சயமாக நீ பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், மன்னிக்கக்கூடிய வல்லமை பெற்றவன், சிறப்பு மிக்கவன், நீ அந்த சிபத்தை தன்மையுடையவன். எனவே அது மட்டுமல்ல, துஹிப்புல் அஃப, மன்னிக்கக்கூடிய அந்த விஷயத்தை நீ நேசிக்கின்றாய், நீ விரும்புகின்றாய் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அல்லாஹ் தஆலா அடியானுக்கு பாவத்தை மன்னிப்பதை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் இன்ன கஃபூன், யா அல்லாஹ் நீ மன்னிக்கக்கூடியவன், துஹிப்புல் அஃப, மன்னிப்பதை அடியார்கள் செய்த பாவங்களை மன்னிப்பதை நீ விரும்புகிறாய், நீ நேசிக்கிறாய் என்று அல்லாஹ்வை புகழ்கிறார்கள். பிறகு ஃபஅஃபு அன்னி, யா அல்லாஹ் அந்த அடிப்படையில் என்னுடைய பாவத்தை நீ அழித்து விடுவாயாக, என்னுடைய பாவத்தை நீ போக்கி விடுவாயாக என்கின்ற இந்த ஆழமான அர்த்தம் பொதிந்த இந்த பிரார்த்தனையை தான் நாம் அந்த இரவுகளிலே கேட்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு துவாவினுடைய முக்கியத்துவத்தையும் புரிய வைத்தார்கள். அந்த லைலத்துல் கத்ர் இரவுடைய மகத்துவத்தையும் விளங்க வைத்தார்கள். அது மட்டுமல்ல, அல்லாஹ் விரும்புகின்ற அந்த சிஃபத்துக்களையும் கூறினார்கள். அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் உள்ள பண்புகள் என்ன, சிறப்புகள் என்ன, அந்த சிறப்பினுடைய மிக முக்கியமானது என்ன, அல்லாஹ் கஃபார், பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், அஃபூன் அல்லாஹ் தஆலா மன்னிக்கக்கூடியவன், பாவத்தை அழிக்கக்கூடியவன் என்கின்ற அந்த ஒரு பிரார்த்தனையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு அனைத்து விஷயங்களையும் தெளிவுபடுத்தியிருக்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இரவினுடைய மகத்துவத்தை அல்லாஹ் குர்ஆனின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மகத்துவத்தை தெளிவுபடுத்துவதற்காகவே ரமலானுடைய கடைசி கடைசி பத்து தினங்களும் இபாதத்திலே கழித்திருக்கிறார்கள். அந்த ஆயிரம் மாதங்களுடைய சிறந்த இரவு அடையக்கூடிய நசீபு கிடைக்கின்ற பொழுது அந்த இரவுடைய காலங்களிலே நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டிய துஆ, இபாதத்துக்களினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய துஆ என்கின்ற இபாதத்தை நாம் கண்டிப்பாக ஈடுபட வேண்டும். அதில் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும், பிரார்த்திக்க வேண்டும். அந்த ஒரு பிரார்த்தனை என்ன என்பதையும் கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு மூமினான அஸ்லி அடியார்களும் முஸ்லிமான அடியார்களும் இந்த புனித மிகுந்த இரவாக இருக்கக்கூடிய லைலத்துல் கத்ருடைய இரவிலே நாம் அதிகம் அதிகம் இந்த துஆக்களை கடைசி பத்து தினங்கள் எப்பொழுதும் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹும்ம இன்னக அஃபூவுன் துஹிப்புல் அஃப ஃபஅஃபு அன்னி, யா அல்லாஹ் நீ பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், பாவத்தை மன்னிப்பதை நீ விரும்புகின்றாய், எனவே என்னுடைய பாவத்தை போக்கி விடுவாயாக. அப்ப கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் ஓதுகின்றேன், நீங்கள் எல்லாம் ஆமீன் சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டவில்லை. நீங்கள் என்ன கேட்க வேண்டும் என்று நமக்கு ஆர்வத்தை மூட்டுகிறார்கள். ஒவ்வொரு அடியார்களும் கேட்க வேண்டும் என்பதைத்தான் அங்கே அல்லாஹ்வுடைய தூதர் புரிய வைக்கின்றார்கள். இதற்கென்று நாம் ஒருவர் ஓத பிறர் எல்லாம் ஆமீன் சொல்வதை அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டவில்லை. அப்படி ஒரு வழிமுறை மார்க்கத்தில் நமக்கு வழிகாட்டப்படவும் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு மூமின்களும் பிரார்த்தனை என்கின்ற இந்த இபாதத்தை அவர் அவர்கள் இறையச்சத்தோடு உணர்வோடு இபாதத்துக்களை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் ஆயிஷா அம்மையார் கேட்டபொழுது தெளிவாக சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் நான் ஓதே நீங்க ஆமீன் சொன்னால் எவ்வளவு ஒரு சிறப்பு மிக்கது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி ஒரு பாதையை கற்றுக் கொடுக்கவில்லை. ஒவ்வொரு மூமின்களும் தன் ரப்பிடத்திலே இரக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சொன்னார்கள். நீங்கள் ஒரு ஒவ்வொருவரும் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். அல்லாஹும்ம இன்னக அஃபூன், யா அல்லாஹ் நீ பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், யா அல்லாஹ் அந்த பாவங்களை மன்னிப்பதை நீ விரும்புகிறாய் யா அல்லாஹ், எனவே என்னுடைய பாவத்தை மன்னித்தருள்வாயாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தில் உள்ள எல்லா மக்களும் உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும், சத்தியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். படைத்த ரப்புல் ஆலமீனுடைய பாவத்தை மன்னிக்கக்கூடிய என்கின்ற அந்த சிறப்பை இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த லைலத்துல் கத்ருடைய மகத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மூமின்களுடைய உள்ளத்திலேயும் இறைவனுடைய சிஃபத்தை தன் நாவினால் கூறி அந்த நன்மையை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தில் உள்ள எல்லோரையும் அந்த இரவுடைய நேரங்களிலே, அந்த பத்து தினங்களிலே நீங்கள் கேட்க வேண்டிய பிரார்த்தனை எல்லோரும் கேளுங்கள், அவரவர்கள் தங்களுடைய உள்ளத்தில் இறையச்சத்தோடும் இஹ்லாஸோடும் கேட்க வேண்டும் என்ற ஒரு அழகான வழிமுறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உம்மத்திற்கு அனைத்து விஷயங்களையும் மிக தெளிவாக நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். எனவே அல்லாஹ்வுடைய தூதரால் கற்றுக் கொடுக்கப்பட்ட இந்த பிரார்த்தனையை மனப்பாடம் செய்வோம். அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாடி கேட்போம். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதன் மூலமாகத்தான் நாளை மறுமையிலே சொர்க்கத்தை பெற்றுக் கொள்ள முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கண்ணியமிக்க சிறப்புமிக்க குர்ஆனை அருள பெற்ற அந்த ஒரு இரவை நமக்கு மகத்துவத்தை வழங்கியிருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த இரவை ரமலானுடைய கடைசி பத்து தினங்களிலும் இது போன்ற பிரார்த்தனைகள், எந்த பிரார்த்தனை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களோ அதை அனைவருமே தனித்தனியாக அல்லாஹ்விடத்தில் அமர்ந்து கேட்டு அப்படிப்பட்ட ஒரு நன்மையை அடைந்து நாளை மன்னி நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கான ஒரு பாதையை, வழிமுறை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதனால் அறிவுறுத்தப்பட்ட அந்த பிரார்த்தனையை கேட்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.